ராமதாஸ் கட்சி இல்லை, இளைஞர்கள் இல்லை, அமைப்பு இல்லை, பொதுச் செயலாளர் இல்லை, பொருளாளர் இல்லை, தலைவர் இல்லை. அப்போ எதுக்கு ராமதாஸுக்கு மாம்பழம்?
இன்னைக்கு anbumani அதை காப்பாற்றிடுவாரா சார்?
கருணாநிதி பேரன் காப்பாற்றுமா, ஏன் anbumani காப்பாற்ற மாட்டேன்? கருணாநிதி பேரை இன்பநிதியே காப்பாற்ற போகிறாரே, அவருக்கு என்ன தெரியும் அரசியல்?
ம்.
அவரே காப்பாற்றும் போது ஏன் அன்புமணியால் காப்பாற்ற முடியாது? அதனால் anbumani தான் இனி பாமகனுடைய அடை.
மாம்பழத்தில் தடை இல்லாமல் பயணிக்கலாமா, இல்லை அந்த சின்னம் தான் உங்களுக்கு ஒதுக்குவாங்களா? ஏதாவது பிரச்சனை இவர் ராமதாஸ் ஐயா பண்ணுவாரா?
தேர்தல் ஆணையம் என்னைக்கு மோடியோடு மேடை ஏறினாரோ anbumani, அன்னைக்கு அத்தனை அதிகாரமும் அவர்கிட்ட வந்துடுச்சு. அத்தனை அதிகாரமும் வந்து விட்டது.
அதிகாரம்.
அப்புறம் அதுக்கு மேலே வேறு என்ன வேணும்? திமுகவோடு போக GK மணி விரும்புகிறார், காந்திமதி விரும்புகிறார், சேலம் அருள் விரும்புகிறார்கள். அதற்காக ராமதாஸ் உடன்படுகிறாரே தவிர அதை தாண்டி எந்த அரசியலும் பண்ண முடியாது. ஒரு தொகுதிக்கு 1 கோடி ரூபாய், 234 தொகுதிக்கும் 234 கோடி ப்ளஸ்ஸு 65 கோடி, 300 கோடி ரூபா அவருடைய டார்கெட். இதுதான் இப்போ ஹாட் டாபிக். 300 கோடி ரூபாயை நோக்கி நகர்ந்துட்டு இருக்கார். யார்? புஸ்ஸி ஆனந்த். புஸ்ஸி ஆனந்துக்கும் ஆதவர்ஜுனாவுக்கும் முரண்பாடு.
நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு tamizha pandian அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
அநியாயமாக மாம்பழம் பறி போயிடுச்சு சார். ராமதாஸ் ஐயாவுக்கு வரும்னு நினச்சோம், இன்றைக்கி anbumani கையில் போயிடுச்சு. எப்படி பார்க்குறீங்க இதை?
உண்மையாகவே அன்புமணிகிட்ட அன்புமணியே போயிருக்கு. இது யாருக்கும் ராமதாஸ் தான் இப்போ அரசியல் ஓய்வு பெற போகிறார்.
ம்.
ராமதாஸ் கட்சி இல்லை, இளைஞர்கள் இல்லை, அமைப்பு இல்லை, பொதுச் செயலாளர் இல்லை, பொருளாளர் இல்லை, தலைவர் இல்லை. அப்போ எதுக்கு ராமதாஸுக்கு மாம்பழம்?
உருவாக்கியவராச்சே சார்.
உருவாக்கியவர் யாருக்கு போயிருக்கு? மகனுக்கு தானே போயிருக்கு. அப்பன் சொத்து ஆட்டோமேட்டிக்காக யாருக்கு போகும்?
வாரிசு வாரிசு.
வாரிசு யார்? அப்புறம் இது சாதாரண விஷயம். ராமதாஸால் காப்பாற்ற முடியாது. ராமதாஸுக்கு பின்னாடி இருக்க GK மணியால் காப்பாற்ற முடியாது. யார் காப்பாற்றுவா?
இன்னைக்கு anbumani அதை காப்பாற்றிடுவாரா சார்?
கண்டிப்பாக காப்பாற்றிடுவார். கருணாநிதி பேரன் காப்பாற்றுமா, ஏன் anbumani காப்பாற்ற மாட்டார்? கருணாநிதி பேரை இன்பநிதியே காப்பாற்ற போகிறாரே, அவருக்கு என்ன தெரியும் அரசியல்?
ம்.
அவரே காப்பாற்றும் போது ஏன் அன்புமணியால் காப்பாற்ற முடியாது? அதனால் anbumani தான் இனி பாமகனுடைய அடையாளம்.
இப்போது அன்புமணிக்கு மாம்பழம் கிடைச்சிருக்கு. இப்போது அதிமுக NDA கூட்டணியில் தான் anbumani பயணிக்கிறார். இப்போ மாம்பழத்தில் தடை இல்லாமல் பயணிக்கலாமா, இல்லை அந்த சின்னம் தான் உங்களுக்கு ஒதுக்குவாங்களா? ஏதாவது பிரச்சனை இவர் ராமதாஸ் ஐயா பண்ணுவாரா?
ராமதாஸ் எல்லாம் எந்திரிச்சு நடக்கிறதுக்கே 2-3 பேர் தேவை. தேர்தல் ஆணையம் என்னைக்கு மோடியோடு மேடை ஏறினாரோ anbumani, அன்னைக்கு அத்தனை அதிகாரமும் அவர்கிட்ட வந்துடுச்சு. அத்தனை அதிகாரமும் வந்து விட்டது.
அதிகாரம்.
அப்புறம் அதுக்கு மேலே வேறு என்ன வேணும்?
இல்லை மகள் இருக்காங்களே, மகள் இன்னைக்கு கூட பயணிக்கிறாங்க.
இல்லை மகளுக்கெல்லாம் அரசியலே இல்லை. நீங்கள் GK மணியை கொண்டு வந்து இறக்கி விட்றாரு. ராமதாஸே அரசியலில் இத்தனை ஆண்டு காலம் கூட்டிக் கொண்டு போனவர் GK மணி தான். ராமதாஸுக்கே இப்போ எந்திரிச்சு நடக்கணும்னா 2-3 பேர் இல்லாமல் உதவி இல்லாமல் 87 வயசு நடக்க முடியாது. anbumani காலையில் கன்னியாகுமரி போய் மீட்டிங் பேசிட்டு சாயங்காலம் சென்னை வந்துடுவார். ராமதாஸால் முடியுமா?
ஆனால் அன்புமணியோட சித்தி தான் அந்த ராமதாஸை கண்ட்ரோல் வச்சுருக்காங்க. அவங்க இன்னும் அந்த பல நெருடல்களை கொடுப்பாங்க அன்புமணிக்கு அப்படின்ற ஒரு பேச்சு இருக்கு.
அதெல்லாம் வாய்ப்பே இல்லைங்க. அதெல்லாம் கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியாது. அந்த அம்மா வேறு சமூகம்.
ம்.
எந்த சமூகம்? அதாவது ஆசாரியார் சமூகம். அந்த அம்மா எப்படி vaniyar மக்களுக்கு தலைவராக முடியும்? ஏற்றுக்கவே மாட்டோம்.
இல்லை, குடைச்சல் ஏதாவது கொடுக்குற அந்த வாய்ப்பு இருக்கு
இல்லை, அது எப்படி குடைச்சல் கொடுக்க முடியும்? அதெல்லாம் வாய்ப்பே இல்லை. அந்த அம்மாவுக்கு எந்த அதிகாரம்
சார். அவங்க குடைச்சல் கொடுத்து தான் சார் இந்த பிளவுக்கே காரணம்.
இல்லை இல்லை இல்லை. அதாவது குடைச்சல் ராமதாஸ் கொடுத்தார், ராமதாஸே கொடுத்தாரே தவிர அந்த அம்மா சுசீலா அம்மாவுக்கும் பாமகவுக்கும் தொடர்பும் இல்லை, சம்பந்தம் இல்லை.
ம்.
அந்த அம்மா இந்த அமைப்புக்கு ராமதாஸை வைத்து தான் பாமகக்குள்ளே வர முடியுமே தவிர தனியாக அந்த அம்மானால் எந்த வேலையும் செய்ய முடியாது. அதனால் சுசீலாவுக்கும் அன்புமணிக்கும் நீங்கள் மலைக்கும் மடுவுக்கும் உள்ள வித்தியாசம்.
இப்போ அடுத்த நகர்வு ராமதாஸை
ராமதாஸை ஓய்வெடுக்க வேண்டியதுதான். ராமதாஸ் உதயசூரியன் சின்னத்தில் வாக்கு கேட்டு வரணும்னு GK மணி விரும்புகிறார். என்னால் முடியாதுன்ட்டார். ஏன்னா உதயசூரியனுக்கு வாக்கு கேட்டு மாம்பழத்துக்கு வாக்கு போடாதேன்னு சொல்லணும். அது செய்வாரா? வாய்ப்பே இல்லை. அதனால் அது ஒரு முற்றுப்புள்ளி வைத்தாச்சும் முடிஞ்சு
அவ்வளோதான். இப்போ இதோடு 2026 தேர்தலோடு ராமதாஸ் ஓய்வு பெறுறாரா?
ஓய்வு ஓய்வு. அதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியும். இதை தாண்டி ஒன்றும் பண்ண மோடியும் அவரும் மேடையில் ஏறிட்டாங்கல்ல, இதுக்கு மேலே வேறு என்ன வேணும்? எடப்பாடியும் இருக்காரா இல்லையா? ராமதாஸோடு யார் இருக்காங்க? GK மணிக்கே சீட்டு இல்லை. GK மணி எங்கே வரணும்? திமுக சின்னத்தில் நின்றால் வாய்ப்பு இல்லைன்னா GK மணியும் அரசியல் ஓய்வு.
இந்த பக்கம் விஜய் பக்கம் போகிறதா பேச்சு இருந்தது ராமதாஸ் ஐயா.
அதே இல்லை இல்லை, அதெல்லாம் வாய்ப்பே இல்லைங்க. அதாவது ராமதாஸை பொறுத்த வரைக்கும் திமுகவோடு போக GK மணி விரும்புகிறார், காந்திமதி விரும்புகிறார், சேலம் அருள் விரும்புகிறார்கள். அதற்காக ராமதாஸ் உடன்படுகிறாரே தவிர அதை தாண்டி எந்த அரசியலும் பண்ண முடியாது. anbumani போனால் விஜய் வரவேற்பார். anbumani NDA கூட்டணியில் இணைஞ்சிட்டார். அதுக்கு பிறகு யாருமே இல்லை. கைத்தாங்களாக கட்சியை கொண்டு போய் விஜய் சேர்த்த முடியுமா? ராமதாஸுக்கு கைத்தாங்களாக இருக்குது, கட்சிக்கு கைத்தாங்களாக இருக்குது. இதை வச்சு விஜய்க்கு என்ன பலன்? வாய்ப்பே இல்லை.
இப்போ அன்புமணி நகர்வு, அடுத்த நகர்வு இப்போ மாம்பழம் அவருக்கே வந்துடுச்சு. உறவாடுவாரா? அப்பா கூட உறவாடுவாரா?
ஆட மாட்டார். அப்பாவுக்கு மகனுக்கு இடைவெளி அதிகமாகி போச்சு, வாய்ப்பே இல்லை.
இன்னும் அந்த சொத்து பிரச்சனைலாம் இருக்குல்ல சார்?
இல்லை, அதெல்லாம் அப்பா சொத்து மகனுக்கு தானே போகும், பக்கத்து வீட்டுக்காரனுக்கு போகும். அதனால் அதெல்லாம் எந்த ராமதாஸுடைய அரசியல் வாழ்வு முடித்து வைக்கப்பட்டது, முடிஞ்சு போச்சு. ஓய்வு எடுத்துட்டு அமைதியாக வாழ்வதை தவிர வழி இல்லை. கரண்ட் அரசியலுக்கு anbumani வந்துட்டார்.
சரிங்க சார். முக்கியமான விஷயம் தவெக தரப்பில் விசில். இன்னைக்கு ICC லெவலில் விசிலை பற்றி பேசுகிறாங்க. நடக்கின்ற அந்த IPL தொடரில் வந்து இன்றைக்கி சென்னையில் நடக்க போகுது வர மேட்ச்சு. அதில் விசில் வந்து பேன் பண்ணியிருக்காங்க. பாருங்கள், இன்டர்நேஷ்னல் லெவலில் பொலிட்டிக்ஸ் பண்ணுறாங்க, இந்த பாஜகவாக இருக்கட்டும் திமுகவாக இருக்கட்டும் அப்படின்னு பழி அவங்க மேலே போடுறாங்க. என்ன நடக்குது?
இல்லை, அதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே இல்லை.
விஜய் உடைய அரசியலுக்கு புஸ்ஸி ஆனந்த் பார்ட்டி ஃபண்டு 300 கோடி ரூபா வசூல் பண்ணுறார்.
ம்
ஒரு தொகுதிக்கு 1 கோடி ரூபாய். 234 தொகுதிக்கும் 234 கோடி ப்ளஸ்ஸு 65 கோடி, 300 கோடி ரூபா அவருடைய டார்கெட். இதுதான் இப்போ ஹாட் டாபிக். 300 கோடி ரூபாயை நோக்கி நகர்ந்துட்டு இருக்கார். யார்? புஸ்ஸி ஆனந்த். புஸ்ஸி ஆனந்துக்கும் ஆதவ் அர்ஜுனாவுக்கும் முரண்பாடு. இவ்வளவு தூர அரசியலை தூக்கி நிறுத்திய ஆதவ் அர்ஜுனா 3 கூட்டம் நடத்தினார், நான் 300 கோடி வசூல் பண்ணுறேன். விஜய் ஆதவ் அர்ஜுனா பக்கமா புஸ்ஸி பக்கமா? இப்படி ஒரு நிலைமை. நீங்கள் விஜயை தூக்கி நிறுத்தியது வாய்ஸ் ஆஃப் காமன் என்ற IT wing தான். அந்த அலுவலகம் இப்போ காலி செய்யப்பட்டது. அது மாமனாருடைய இடம், அது இப்போ காலி செய்யுங்கன்னு சொல்லியாச்சு.
ம்
காலி செய்துட்டு இப்போ இடம் தேடிட்டு இருக்காரு ஆதவ் அர்ஜுனா.
ஆதவ் அர்ஜுனா
இப்போ ஆதவ அர்ஜுனாவுடைய இரண்டாவது இடம், முதல்ல புஸ்ஸி, ரெண்டாவது ஆதவ அர்ஜுனாவுடைய இடம். இது மூணாவதாக போகுமா இல்லை நாலாவதாக போகுமான்னு தெரியல.
இப்போ கிட்டத்தட்ட ஆதவ அர்ஜுனாவோட நிழலாக தான் இப்போ இவர் இருக்காரா, விஜய் இருக்காரா, அல்லது விஜயோட நிழலாக ஆதவ் இருக்காரா?
இல்லை, ரெண்டு பேரும் ஒன்றா தான் இருக்காங்க.
இப்போ இந்த கோடிக்கணக்கில் திரட்டுறாங்கன்றீங்களா சார், அதெல்லாம் யாருக்கு தான்
வேட்பாளர்கள், சட்டமன்ற வேட்பாளர்கள்.
அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக வேட்பாளர்கள் பிடிக்கிறாங்களா? தவெகவை சார்ந்தவர்கள் அந்த அளவுக்கு வசதியாக இருக்காங்களா?
இல்லை, அவங்க என்ன நினைக்கிறாங்க, 1 கோடி கொடுத்தா எப்படியா எம்எல்ஏ சீட் வாங்கிடலாம், ஜெயிச்சிடலாம், நம்ம ஒரு 100 கோடி சம்பாரிச்சிடலாம்.
அவங்களோட அறிவிப்பே எப்படி இருந்ததுன்னா, ஏழை எளிய மக்களுக்கு தான் நாங்கள் மாவட்ட செயலாளரை கொடுத்துருக்கோம், எங்கள் கேண்டிடேட்டும் அதே போல் தான் இருப்பாங்க, இந்த பார்வையில் தான் பேசினாங்க.
இதுதான் வாங்கிறது 1 கோடி. புஸ்ஸிக்கு விஜயே அதை அனுமதித்து தான் வசூலில் நடந்துகிட்ருக்கு. வசூல் 300 கோடி என்பதை மிக சாதாரணமாக எட்டிடுவாங்க. காரணம், இப்போ வசதி படைத்த இளைஞர்களெல்லாம் எப்படியாவது அரசியலில் எம்எல்ஏ ஆயிடலாம், மாவட்ட செயலாளர் ஆயிடலாம், அதிகாரத்துக்கு வந்துடலாம் அப்படின்னு ஒரு தொகுதிக்கு ஒருத்தர் சாதாரணமாக கிடச்சிருவான். நீங்கள் முதலமைச்சரே ஆக முடியாத, நீங்கள் அதிகாரத்துக்கே வராத டிடிவி தினகரனுக்கே நீங்கள் அவர் அரசியல் ஆரம்பித்த பிறகு நீங்கள் இதே போல் பல பேர் வந்தான், பல கோடிகள். அந்த நேரத்தில் சசிகலாவே நாடாளுமன்ற தேர்தலில் நான் வெற்றி பெற்றுருவாங்கன்னு 1000 கோடி ரூபா செலவு பண்ணாங்க அந்த நேரத்தில். இப்படி தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் 234 தொகுதிகளில் 1 கோடி ரூபா கொடுக்குற வேட்பாளர்கள் இப்போ சாதாரணம். அதிமுக இப்போ 10 கோடி ரூபா வச்சுருக்காங்க. ஒரு வேட்பாளரை உள்ளே வரணும், 10 கோடி ரூபா கட்சி நிதி வச்சுருக்கணும். 10 கோடி ரூபாய் வாங்கி நாங்கள் உங்களுக்கு செலவு பண்ண சொல்லுவோம். 234 தொகுதிக்கும் 2300 கோடி ரூபா பட்ஜெட். திமுக 10 கோடி, 2300 கோடி ரூபா பட்ஜெட். நீங்கள் பணத்தை நாங்கள் செலவு பண்ணுறோம், நீ கையில் காலில் விழுந்தாது ஓட்டு வாங்கி செய். யார் சொல்கிறது? திமுக. அதிமுக 10 கோடியோடு வந்து ஜெயிக்கணுங்கிறாங்க சீட்டை.
பணம் இருந்தால் தான் சீட்டு அங்கே.
இப்போ முன்னாள் அமைச்சர்கள் பூரா, அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் பூரா டம்மி கேண்டிடேட்டை கொண்டு வந்து நிறுத்துறான்.
ம்.
ஏன்னா தன்னை தவிர யார் அமைச்சராகிவிடக்கூடாது, யார் அதிகாரத்துக்கு போய்விடக்கூடாது என்பது. அதனால் எடப்பாடி 89 மாவட்ட செயலாளர்கள் அத்தனை பேரையும் 15 15 பேரை தனித்தனியாக கூப்பிட்டு அவர் உன்னுடைய தகுதி என்ன, நீ வெற்றி பெற முடியுமா, உனக்கு இப்போ பண வசதி இருக்கா, மக்கள் செல்வாக்கு இருக்கா, சமூக பின்புலம், ஜாதி, இப்படி தனித்தனி விசாரிச்சுட்டு இருக்க. எந்த முன்னாள் அமைச்சர்களையும் கேட்கல. இதுதான் அங்கே உள்ள பொறுமலாக இருக்குது. புது அதிகாரத்தை உருவாக்குகிறார் எடப்பாடின்னு எல்லா CV Shanmugam, KP Munusamy, Velumani, Thangamani, Veeramani, health Vijayabaskar, Udhayakumar எல்லாமே தங்களை கேட்காம புது வேட்பாளர் தயார் பண்ணி நமக்கு எதிராக ஒரு மாவட்டத்தில் ஒரு சக்தியை உருவாக்குறார் எடப்பாடின்னு. இப்போ அத்தனை பேர் எடப்பாடி மேலே கோபமாக இருக்கான், செலவும் பண்ண மாட்டேங்கிறான், டம்மி வேட்பாளரை போடுறான். இப்படி நீங்கள் வண்டியன்பட்டிலேருந்து ஒரு புது திமுக போய் சேர்ந்துட்டார், ஒரு பழைய எம்எல்ஏ லட்சுமண திமுக போய் அங்கே எம்எல்ஏ ஆகிட்டார். CV Shanmugam எல்லாத்தையும் விரட்டி விட்டார். இப்படி எல்லா மாவட்டங்களையும் இது போன்ற ஒரு நிகழ்ச்சி நடந்துட்டு தான் இருக்குது.
இங்கே அதிமுகவில் யார் கை ஓங்கி இருக்கு இப்போ?
எடப்பாடி கை தான். எடப்பாடி தான் இப்போ ஒட்டுமொத்தமாக மோடியோட ஏறுறாரு, பாஜகவோட நெருக்கமாக இருக்கார், எல்லாமே. வேறு யாருக்கும் அங்கே கையே இல்லை.
வேலுமணி
வேலுமணியெல்லாம் எடப்பாடிக்கு முன்னால் ஒன்றும் செய்ய முடியாது எதிர்காலத்தில். அதாவது
அந்த அளவுக்கு ராஜதந்திரியா எடப்பாடி சார்?
இல்லை 66 எம்எல்ஏ ஓட்டு போட்டாங்க, ஒரு 20 எம்எல்ஏக்கள் தோற்பதற்கு தினகரன் காரணம். அப்போ 65 20 85 எம்எல்ஏ யாரை வச்சு ஓட்டு போட்டாங்க? எடப்பாடி தானே தலைவர், எடப்பாடி தான் பொதுச் செயலாளர். எடப்பாடி ஏற்றுக்கொண்டு ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு அவர் முதலமைச்சர் நாற்காலிக்கு போகும்போது எடப்பாடிகிட்ட அதிமுக ஒட்டுமொத்தமாக வந்துருச்சு, வேறு நபர்களே இல்லை.
இல்லை, இந்த பாஜகவோட அந்த அழுத்தத்தை எடப்பாடியால் தாங்க முடியுமா?
இல்லை, எடப்பாடி தாங்கலினா கட்சி காணாமல் போயிடும். கட்சியை காப்பாற்றுவதற்காக எடப்பாடி செய்த தியாகம்தான் பாஜகவோடு சேர்ந்தது. அப்போ பாஜகவை வைத்து தான் 5 ஆண்டு காலம் அவர் ஆட்சி நடத்தினார். இல்லைன்னா பாஜக உதவி இல்லாமல் அவர் 5 வருஷம் ஆட்சி நடத்தியிருக்க முடியாது, ஆட்சி கவுந்து போயிருக்கும், திமுக வந்திருக்கும். இது அதிமுக தொண்டை அத்தனை பேருக்கும் தெரியும். அதனால் எடப்பாடி எதை செய்தாலும் அது அதிமுகவை காப்பாற்றுவார் ஆணித்தரமாக நம்புகிறோம்.
என்ன மாஸ்டர் பிளான் எடப்பாடி வச்சிருக்காரு? இப்போ பாஜகவோட கையில தான் அதிமுக இருக்கு, அவங்களோட வேட்பாளர் தான்.
எடப்பாடி
ஏன்னா கிட்டத்தட்ட 47 சீட்டு கேட்குறாங்க இல்லையா? இவருக்கு சொற்பமான ஒரு 100 சீட்டு அதிமுக நின்னாலும் மற்ற கட்சிகள் நின்னாலும் அந்த இழுபறி இருக்கும் இல்லையா? பாஜக நியமிக்கிற ஆள் தானே முதலமைச்சராக அந்த இடத்துல வருவாங்க, வெற்றி பெற்றுறா.
இல்லை, உங்களுக்கு யார் சொன்னது அதிமுக 100 சீட்டில் நிற்கிதுன்னு? யார் சொன்னது? அதிமுக ஆண்ட இல்லை, என்ன காலிகேஷ் ஐயா?
இல்லை, ஒரு கால்குலேஷன் போடுங்களேன். 234ல இப்போ 50 பாஜக பக்கம்
இல்லைங்க, இருங்க சார். அதிமுக 160 எடுத்துட்டு 74 கூட்டணி கட்சி கொடுக்கும். 100 சீட் நிற்கிறேன்னு யார் சொன்னா?
பாஜக அந்த இடத்துல தானே விற்கிறாங்க அவங்கள.
இல்லை, பாஜக எப்படி அதிமுக அரசியல் தீர்மானிக்க முடியும்?
அப்போ எடப்பாடி தான் தீர்மானிக்கிறாரா சார்?
இல்லைங்க, நீங்கள் அதாவது இல்லை அதாவது எடப்பாடிட்டு ஒன்றுமே இல்லை நீங்கள் பேசுகிறீங்க.
இல்லை இல்லை, இது ஒரு சின்ன விஷயம்.
எடப்பாடிட்டு ஒன்றுமே இல்லை, எடப்பாடி தான் தெருவில் தெரிகிற ஆள் மாதிரி பேசுகிறீங்க. அது எப்படி ஒரு கட்சியினுடைய பொதுச் செயலாளர் அமித்ஷாவே உள்துறை பூட்டிட்டு வந்து எடப்பாடிட்டு உட்காந்து கூட்டணி சேரணுமையாங்கிறாரு. நீங்கள் 100 சீட்டு தான் கட்சியை கழிச்சிட்டு போயிடலாமே, இந்த வாய்ப்பு இருக்குது அப்படிலாம் வாய்ப்பு இல்லை. எடப்பாடியை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆளுமை மிக்க தலைவராக இருக்கார்.
இல்லை இல்லை, நான் இந்த கேள்வி ஏன் நான் கேட்டேன்னா, அமித்ஷாவோட தலையாட்டி இல்லை இல்லை அமித்ஷாவோட தலையாட்டியாக தான் எடப்பாடி இருக்கார்.
இல்லை 100 சீட்டெல்லாம் இல்லைங்க, காமெடியாக கூட நம்ப மாட்டான்
அப்போ அமித்ஷா சொல்றதெல்லாம் செஞ்சிருவார்.
இருக்கிறார். ஆமாம், அப்போ கட்சியை நீங்களே வச்சுக்கின்னு கொடுத்துட்டு வீட்டுக்கு போயிடுவாரா சொல்லுங்கள்? கேள்வியிலேயே ஒரு வலு இல்லையே, அதெல்லாம் வாய்ப்பு இல்லை. அதாவது அதிமுக எடப்பாடி முதலமைச்சர் ஆவதற்கு தான் அந்த கூட்டணியே. அமித்ஷா சொல்லுகிற ஆள் முதலமைச்சர் அந்த கூட்டணியே தேவையில்லை, அதெல்லாம் வாய்ப்பே இல்லை.
இல்லை, அதுதான் கேட்டேன் நான். இல்லை இல்லை, அதுதான் கேட்டேன்.
இல்லை நீங்கள் அது கேள்வியிலேயே சரத்து இல்லை.
இல்லை இல்லை, அதுதான் கேட்டேன். எடப்பாடி என்ன பிளான் வச்சிருக்காரு இப்போ
இல்லைங்க, எடப்பாடி 160 சீட்டு நிற்பார், 118 சீட்டு ஜெயிப்பார்.
சாலிடா?
ஆமாம், அதுதான். அது குறைவாக கட்சியை கலைச்சி பேச நீங்களே வச்சுக்கிட்டு போயிடலாம், அதெல்லாம் வாய்ப்பு இல்லை. அவர் சிறைக்கே போயிடுவார், அதெல்லாம் வாய்ப்பே இல்லை. அவர் உறுதியாக நிற்கிறார்.
இல்லை, ஜெயிக்கிற அந்த மனப்பக்குவத்தில் வந்துட்டாரா? ஏன்னா இப்போ நீங்கள் குறிப்பிட்டு பேசுகிற மாதிரி இப்போ கேண்டிடேட்டை வந்து வீக் கேண்டிடேட்டை தான் முன்மொழிகிறாங்கன்னு சொல்கிறீங்கல்ல, அப்போ அந்த ஜெயிக்கிற வாய்ப்பு எங்கே எப்படி இருக்கும்னு கேட்குறேன்.
இல்லை அவர் இல்லைங்க, யார் எதை சொன்னாலும் அவர் ஒரு தெளிவான தீர்க்கமான முடிவு தான் வேட்பாளரை நிறுத்துவார். வேட்பாளரை நிறுத்துவார்.
நிறுத்துவாங்க.
வேட்பாளரை நிறுத்தி நம்பிக்கையான ஆட்கள் தான் 160 பேர் நிற்பான். மீதி விசுவாசி.
விசுவாசி, எடப்பாடியோட விசுவாசி.
இப்போ மாவட்ட செயலாளர்களை 89 மாவட்ட செயலாளர்கள். நீங்கள் 6 தொகுதி இருந்ததை ரெண்டு ரெண்டாக பிரிச்சிட்டார். 2 தொகுதிக்கு ஒரு மாவட்ட செயலாளர். அப்போ இதெல்லாமே வலுவாக இருந்தவர்களுடைய வலுவை குறைச்சிட்டார். குறைச்சி தன்னுடைய ஆதரவாளர்களாக மாற்றிட்டார். இதெல்லாம் சாதா ஏங்க, ஒரு கவுன்சிலரே பதவி விட்டு தர மாட்டாங்க. ஒரு முதலமைச்சராக இருந்தவர் 100 சீட்டு கொடுக்குறான்னு சொல்கிறீங்க, இது காமெடியாக இருக்குது. அதெல்லாம் வாய்ப்பே இல்லை. 160 சீட்டு கம்மி, யாரோடும் கூட்டணி சேர மாட்டார்.
இப்போ இந்த ஷேரிங் இருக்கு இல்லையா? இப்போ என்டிஏ கூட்டணியில் என்ன சொல்கிறாங்கன்னா, ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்குன்ற மாதிரி அவங்களும் வந்திருக்காங்க. அந்த ஷேரிங்கை எடப்பாடி ஏற்றுப்பாரா?
அதெல்லாம் ஏற்று 100
நயினார் நாகேந்திரனுக்கு துணை முதலமைச்சர் பதவி போகுமா?
இல்லை, அவர் பிரதமரே கொடுத்துருவார். அதெல்லாம் வாய்ப்பு இல்லைங்க. அதாவது 118 சீட்டு வெற்றி பெற வரைக்கும் தான் எடப்பாடி சொல்கிறதெல்லாம் கேட்பார். 110 பெரும்பான்மை வந்துட்டால் எடப்பாடி சொல்லுவதை தான் பிஜேபியை கேட்கணும். பிஜேபிக்கு அது நோக்கம் அல்ல.
ம்
பிஜேபியுடைய நோக்கம் திமுக வரக்கூடாது, எடப்பாடி எப்படியாவது வெற்றி பெற வைக்க வேண்டும் என்றதான் பிஜேபியுடைய நோக்கம். அரசியல் தெரிஞ்சவனுக்கு தான் தெரியும்.
ம் ம்
பாஜகவுடைய நோக்கம் எடப்பாடி எடப்பாடியை விட யார் வரக்கூடாது?
திமுக வரக்கூடாது.
திமுக வரக்கூடாது. அதற்காக யாரை வர வைக்கணும்?
எடப்பாடி.
அப்புறம்
எடப்பாடி வந்தால் பாஜக கையில் இருக்கிற மாதிரி
திமுக தோல்வி அடைஞ்சால் அகில இந்திய அளவில் தனக்கு ஒரு பெரிய எதிரியே
காலி செஞ்ச மாதிரி ஆகிடும்.
அதுதான் பாஜகவுடைய நோக்கம்.
நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.